வணக்கம். சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள் என்ற நெப்போலியன் ஹில்லினால் எழுதப்பட்ட நூலிலே தலைமைத்துவத்தின் முக்கிய பண்புகள் என்று பதினொரு பண்புகளை குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் ஒரு நிறுவனத்தின் தலைவராக இருந்தால் இந்த பதினொரு பண்புகளும் உங்களுக்கு பொருந்தி அமைகின்றனவா என்பதை ஒரு கணம் எண்ணி பாருங்கள். அந்த வகையில் தடுமாற்றம் இல்லாத துணிச்சல், உங்களை பற்றிய அறிவு மற்றும் உங்களுடைய வேலையை பற்றிய அறிவின் அடிப்படையில் அமைந்த துணிச்சல் மற்றும் தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, சுய கட்டுப்பாடு. தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளாத ஒரு தலைவர் தன் கீழ் வேலை புரிபவர்களை சிறந்த முறையில் வழிப்படுத்த முடியாது. மூன்றாவது, நியாய உணர்வு. நியாய உணர்வு இல்லாத எந்த ஒரு தலைவரும் தன்னை பின்பற்றுபவர்களிடமிருந்து மரியாதையை பெற முடியாது. அவர்களுக்கு கட்டளைகளை பிறப்பிக்கவும் முடியாது. நான்கு, சீரிய முடிவெடுக்கும் திறன். தீர்மானம் மேற்கொள்வதில் தடுமாறும் நபர்கள் தாங்கள் உறுதியானவர்கள் அல்ல, அவர்கள் சிறந்த தலைவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். ஐந்து, சீராக திட்டமிடும் திறன். வெற்றிகரமான தலைவர்கள் தங்கள் வேலை திட்டம் மிக சிறந்த முறையில் அமைத்து கொள்வர். நடைமுறைக்கு உகந்த சீரான திட்டங்களை வெற்றிகரமாக செயற்படுத்துவர். ஆறு, பெறுவதை விட அதிகமாக கொடுக்கும் பழக்கம். தங்களை பின்பற்றுபவர்களிடம் தாங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக அவர்களுக்கு கொடுப்பதை சிறந்த தலைவர்கள் கொண்டிருப்பார்கள். ஏழு, ஓர் இனிய ஆளுமை. தலைமைத்துவம் என்பது மரியாதையின் பீடமாக இருக்க வேண்டும். ஓர் இனிமையான ஆளுமைக்கான அனைத்து காரணிகளிலும் மிக உயர்ந்த நிலையில் இல்லாத ஒரு தலைவரை அவரை பின்பற்ற எவரும் சம்மதிக்க மாட்டார்கள். எட்டு, பரிவு மற்றும் புரிதல். வெற்றிகரமான தலைவர்கள் தங்களை பின்பற்றுபவர்களிடம் பரிவோடு நடந்து கொள்வார்கள். அத்தோடு தங்களை பின்பற்றுபவர்களின் அவர்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வார்கள். ஒன்பது, அறிவார்ந்தவராக இருத்தல். தன்னுடைய தலைமைத்துவ பண்பு, பதவி போன்ற விவரங்களை தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். பத்து, முழுமையாக பொறுப்பேற்று கொள்ள தயாராக இருத்தல். வெற்றிகரமான தலைவர்கள் தங்களை பின்பற்றுபவர்களின் தவறுகளுக்கும் குறைபாடுகளுக்கும் முழுமையாக தாங்களே பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். பதினொன்று, ஒத்துழைப்பு. ஒரு வெற்றிகரமான தலைவர் ஒத்துழைப்புடன் கூடிய முயற்சி குறித்து சிறப்பாக நடந்து கொள்வார்.
மேற்கூறிய பதினோரு பண்புகளும் நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் உங்களிடம் இருக்கின்றனவா என்பதை பரிசீலித்து அவற்றை மாற்றியமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நிறுவனத்தை சரியான பாதையில் வளர்த்துச் செல்லுங்கள். நன்றி.